வணக்கம் மக்களே, மாலை வணக்கம். காலை வணக்கத்தை போல் மாலை வணக்கம். மாடியில் பூ பறிக்க வந்திருக்கோம். ரோஜா பூ பறிச்சிருக்கோம். துளசி பறிக்கும். இது வந்து ராமர் துளசி, ராமர் துளசி பறிக்கும். செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ரோஸ் கலர் செம்பருத்தி, சங்கு புஷ்பம், திருநீற்று பச்சை. இதுதான் திருநீற்று பச்சை. திருநீற்று பச்சையில் பூ வந்தாச்சு. தெட்டிப்பூ. சாயங்காலம் என்னென்ன பறிச்சிருக்கோன்னு பார்த்தீங்களா? ராமர் துளசி, திருநீற்று பச்சை, துளசி, தெட்டிப்பூ, நாலு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி ஒன்று, ரோஜா ஒன்று. வணக்கம். இது மாலை அறுவடை பண்ணது.